வடமாநிலத்திலிருந்து ஹோலி பண்டிகை முடிந்து திரும்பும் தொழிலாளர்களை போலீசார் தீவிர சோதனை செய்து ரயில் நிலையத்திலிருந்து வெளியே அனுப்பி வருகின்றனர். திருப்பூரில் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் வேலை பார்த்து வரும் நிலையில் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி ஹோலி பண்டிகை கொண்டாட தங்களது சொந்த ஊருக்கு கூட்டம் கூட்டமாக சென்றிருந்தனர். இந்த நிலையில் இன்று முதல் ஹோலி பண்டிகை முடிந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் திரும்பி வர துவங்கியுள்ளனர். இந்த சூழலை பயன்படுத்தி போதைப் பொருட்கள் ஏதேனும் கடத்தி வரப்படுகிறதா என தொழிலாளர்களை போலீசார் சோதனை செய்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கொலை குற்றங்களின் எண்ணிக்கை குறைந்திருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினாலும் உண்மை நிலை அதற்கு மாறாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். கொலைகளை தடுப்பதிலும் துப்பு துலக்குவதிலும் தமிழக காவல்துறை மிக மோசமாகத்தான் செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ள அன்புமணி ராமதாஸ், தமிழக அரசும் காவல்துறையும் இனியாவது விழித்துக் கொண்டு குற்றங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.